ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 101வது பாடல். இந்த பாடல் நூற்பயணம்னு சொல்லுவாங்க. இந்த பாடல் மற்ற 100 பாடல்களோட ஒரு தொகுப்புன்னு சொல்லி இதில் சொல்லியிருக்காங்க அபிராமி பட்டர். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். பாடலை பார்த்து இதோடைய பொருளும் பார்க்கலாம். பார்த்துட்டு இந்த அபிராமி அந்தாதி எப்படி படிக்கணுன்ற, எந்த முறைப்படி படிக்கணும்னு அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த முறைப்படி நீங்கள் படித்து அபிராமி அன்னையை வேண்டி வாங்க. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளே முக்கண்ணிய தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. நூற்பயன் சொல்வது என்பது ஒரு மரபு. இந்த நூலை பாராயணம் செய்தால் என்னென்ன பயன்கள் கிட்டும் என்று சொல்வது ஒரு வழக்கம். அந்த மரபை ஒட்டியே இங்கு அபிராமி பட்டரும் அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்தால் என்னென்ன பலன் கிட்டும் என்று சொல்லி முடிக்கிறார். அந்த நூற்பயனை ஆத்தாளே என்று சொல்லியிருந்து தொடங்குகிறார் பட்டர். அம்மா, உன்னை பற்றி பாராயணம் செய்வதால் என்னதான் கிடைத்துவிடாது என்று பல பாடல்களிலே சொன்னவர் இங்கே தமிழ் மரபு வழுவாமல் நூற்பயனை பட்டியலிடுகிறார். காப்புச் செய்யுளிலே அபிராம வல்லி என்று சொல்லி தொடங்கியவர் இங்கே அபிராம வல்லி என்று சொல்லி முடிப்பதும் பொருத்தமாக தான் இருக்கிறது. ஆத்தாளை எங்களது அபிராம வல்லியை பாராயணம் செய்பவர்களுக்கு என்ன கிட்டும்? எப்பேற்பட்டவள் அவள்? அண்ட பேரண்டத்தெல்லாம் படைத்தவள் அவளே. படைத்தது மட்டுமின்றி காத்து ரட்சிப்பவளும் அவள்தான். மாதுளம்பூ நிறமுடையவள் அவள். அவள் கைகளிலே ஆயுதங்கள் ஏந்தி கொண்டிருக்கிறாள். எதற்காக? நம்மையெல்லாம் காப்பதற்காகத்தான். 4 கைகளிலும் 4 ஆயுதங்களை அவள் ஏந்தி கொண்டிருக்கிறாள். அங்குசம், பாசம், மலர் மற்றும் கரும்பு வில்லை அவள் தனது கைகளிலேயே கொண்டிருக்கிறாள். 3 கண்களை உடையவள் அவள். முக்கண்ணி என்று பெயர் பெற்றவள். அவளை தொழுவார்க்கு, அபிராமி அந்தாதியை முறைப்படி பாராயணம் செய்வாருக்கு ஒரு தீங்கும் வராது என்று சொல்லி நூற்பயனை முடிக்கிறார் அபிராமி பட்டர். இங்கே நான் அபிராமி பட்டருக்கும் அபிராமி அன்னைக்கும் மிக கடமைப்பட்டவளாக இருக்கிறேன். இங்கே நான் அபிராமி அன்னையும் அபிராமி பட்டரையும் மனசுல நினைச்சு வேண்டி வணங்கிக்கிறேன். இந்த பாடலை பாடுறதால, அபிராமி அந்தாதி பாடுறதால என்னெல்லாம் பலன் கிடைக்கும்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே 100வது பாடலில் சொல்லியிருந்தேன். அபிராமி அந்தாதி 100 பாடல்களும் அபிராமி பட்டர் அருளிய 100 அந்தாதி வெண்பாக்கள். இவை அபிராமி அம்மனை போற்றி அறியாமையை போக்கி ஞானம், செல்வம், அமைதி, மோட்சம், சகல சௌபாகியங்களையும் தருவதோடு தலை விதியையும் மாற்றும் ஆற்றல் கொண்டவை. ஒவ்வொரு பாடலுக்கும் தனி பலன்கள் உண்டு. குறிப்பாக 100வது பாடல் அம்பாளின் வடிவத்தை மனதில் இருத்தி பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி நல்ல பாதையை தரும். உங்களுக்கு இன்னொரு ஒரு குறிப்பு சொல்றேங்க.
ஒரு தடவை காஞ்சி மகா பெரியவா சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் அபிராமி அந்தாதி பாடுவதை மிகவும் மிகவும் ஆசிர்வதித்து அதை பரப்ப சொல்லியிருக்காரு. குறிப்பாக அந்தாதி பாடல்களின் ஆன்மீக முக்கியத்துவம், அதன் மகத்துவம் மற்றும் அபிராமி அம்மனின் அருளில் குறித்து அவர் வலியுறுத்தி சொன்னார். சீர்காழி கோவிந்தராஜன் அந்தாதி பாடியதன் மூலம் பலரின் பக்தி பெருகி வாழ்வில் நன்மைகள் விளைந்ததாக கூறப்படுகிறது. அவரோட இனிமையான குரல்ல அபிராமி அந்தாதி பாடி முடிச்ச உடனேயே அந்த மனிதன், அந்த காஞ்சி மகா பெரியவா அவர்கள் கூறிய வார்த்தை, ஏற்கனவே சீர்காழிக்கு ஞான சம்பந்தரால் பெருமை ஏற்பட்டது, இப்போது சீர்காழி கோவிந்தராஜன் இவரால் இன்னும் அதிக பெருமை வந்தடைந்தது என்று பட்டர் அம்பாளுக்காக பாடினார், இவர் உலகத்துக்காக பாடியிருக்கிறார் என்று மகிழ்ச்சியுடன் சொல்லி மிகவும் பெருமைப்பட்டார். இதை விட வேற என்ன சன்மானம் வேண்டும் உலகில்? அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பாடலா அபிராமி அந்தாதியை காஞ்சி மகா பெரியவா சொல்லியிருக்காங்க. அபிராமி அந்தாதியில மொத்தம் 100 பாடல்களும் ஒவ்வொரு பயனை தரவல்லது. மிக சக்தி வாய்ந்த இந்த பாடலை தினமும் உச்சரிப்பதன் மூலம் உங்க பிரச்சனைகள் நீங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. 100 பாடல்களையும் உச்சரிக்க முடியாதவர்கள் இந்த 101வது பாடலாக நூற்பயன் பாடல் அமைந்திருக்கிறது. இந்த ஒரு பாடலை பாடினாலே இந்த நூலை முழுவதுமாக படித்து பயன் கிட்டும். எந்த பாடலையும் பாடும் முன் நூற்பயன் பாடலை பாடி முடித்த பின்னர் பாடுவது பல மடங்கு பலன் தரும். எப்படி பாட வேண்டும்னாக்கா, நீங்க எந்த பாடலை எடுத்துக்கிட்டாலுமே முதல்ல நூற்பயன் பாடல் இருக்கு பார்த்தீங்களா, இதை 3 தடவை பாடிடுங்க, சொல்லி முடிச்சுடுங்க. சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் எந்த ஒரு பாடல் வேணுமோ அந்த பாடலை நீங்க 16 தடவை சொல்லி வழிபட்டீங்கன்னா நிச்சயமா உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறும். முடியாதவங்க நீங்க நூற்பயன் பாடலை 3 தடவை சொல்லிட்டு அப்புறம் இந்த பாடலை ஒரு தடவையா சொல்லி வழிபடுங்க. தினமும் அபிராமி அந்தாதி பாடலை பாடி பாருங்க. உங்களோட கோரிக்கைகள் அனைத்தையும் அம்பாள் நிறைவேற்றி வைப்பாங்க. அம்பாள் நிச்சயமா இரக்கமானவங்க. நீங்க கேட்கறது எல்லாமே நடத்தி கொடுப்பாங்க. நல்ல ஒரு பக்தியோடும் உண்மையான ஒரு பக்தியோடு நீங்க அம்பாளை வேண்டி வழிபட்டீங்கன்னா அதற்கான பலன் நிச்சயம் கிட்டும். அபிராமி அந்தாதியோட சிறப்பும் அதை பாடுறதால கிடைக்கிற பலன்களையும் நான் உங்களுக்கு இந்த 100 வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். நீங்க இதை எல்லாரும் இதை வந்து நீங்க பயன்படுத்திக்கணும். அபிராமி அன்னையை வேண்டி வழிபடணும்னு நான் உங்களை எல்லாரும் வேண்டி கேட்டுக்கிறேன். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.